அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன் நண்பா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் போட்டில் வந்திருக்க மீன்கள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்கள் மட்டும் பாருங்கள். கண்ணாடி பாறை ரெண்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி ஓரா மீன், வேறு கட்டா, வேறு இந்த மாதிரி மீன்கள் பட்டிருக்கு. வேறு மஞ்சக்கிளி மீன் இருக்குது. எங்கள் மாமா எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள் ஒரு ஒரு மீனாக. கிளி மீன் வந்து இவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக பட்டிருந்துட்டு. கிளி மீன் வந்து அந்த அளவுக்கு படுமான்னு கேட்டால் மீன் வலையில் வந்து படம் வச்சுனா நல்லா படும், இல்லைன்னா படவே படாது. வேறு நவர மீனும் இருக்குது. இந்த மீன் பூரா ஃப்ரெஷ்ஷாக உள்ளது தான். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏழை கடற்கரையில் உள்ளது ரேட்டு போகுமா இல்லை இங்கே உள்ளது ரேட்டு போகுமான்னு. ஏழை கடற்கரையில் உள்ளது வந்து ரேட்டு இல்லைனாலும் போகும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி போகும். இங்கே வந்து நாங்கள் கொடுக்குறது தான். எப்படியுமே ஒரு மீன் வந்து 500 ரூவா சொன்னாங்கன்னா அதில் நீங்கள் 50 ரூபா குறைக்கலாம், இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு குறைச்சி தருவாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா 50 ரூபா அவங்க குறைப்பாங்க. ஒரு மீன் 500 ரூவா சொல்கிறாங்கன்னா நீங்கள் 50 ரூபா கேட்டால் குறைச்சி தான் கொடுப்பாங்க. யாராச்சும் உங்களுக்கு மீன் வேணும்னா இந்த மாதிரி ஹார்பர் கடற்கரையில் இந்த மாதிரி நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா எடுக்கலாம். எத்தனை மணிக்குன்னு டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக காலையில் டைம் வந்து 8 மணிலேருந்து ஒரு 9:30 முடிய இந்த சைடு வர பாருங்க. எதுக்குன்னா அது முடிய தான் இவங்க மீன் விற்பாங்க. அதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட விற்காத மீன்கள் வந்து எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா ஏழை கடற்கரையில் இந்த மீன் பூரா போட்டுருவாங்க அங்கே. அதுக்கப்புறம் இந்த மீனெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா ஏழை கடற்கரையில் தான் எடுக்கணும். ஏழை கடற்கரையில் கூட போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.